வெல்கம் டு படித்ததில் பிடித்தது நான் உங்கள் இன்னைக்கான சிறு கதை உங்க வாழ்க்கையில உங்க கெரியர்ல நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் கூட முன்னேற்றமே இல்லாம அதே இடத்துல இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்களா அப்போ நீங்க கேட்க வேண்டிய கதை தான் இது ஒருவன் தன் தொழிலை இழந்தான் உறவுகளை இழந்தான் ஆன்மீகத்தை இழந்தான் தன்னம்பிக்கையை இழந்தான் இறுதியில் தன் வாழ்வையே முடித்து கொள்ளலாம் என முடிவெடுத்தான் அடர்ந்த காட்டுக்குள் வேகமாக ஓடினான் மீண்டும் ஒருமுறை கடைசியாக இறைவனிடம் பேசி பார்க்கலாம் என யோசித்தான் இறைவனிடம் கேட்டான் இறைவா நான் இன்னும் உயிருடன் இருக்க ஒரே ஒரு காரணத்தை மட்டும் உன்னால் சொல்ல முடியுமா அப்படி நீ ஒரே ஒரு காரணத்தை மட்டும் சொன்னால் நான் உயிருடன் இருக்கிறேன் என்றான் இறைவன் பதில் அளித்தான் இந்த காட்டில் தனிமையில் உள்ள உன் அருகில் என்ன இருக்கிறது வெறும் புற்களும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்களும் மட்டும் அதனால் எனக்கு என்ன பயன் என அந்த மனிதன் கேட்டான் நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள் என்று இறைவன் கூறத் தொடங்கினான் நான் இந்த உலகை படைத்து வறண்டு கிடந்த இந்த பூமியில் ஒரே நேரத்தில் தான் புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைத்தேன் முதல் வருடத்தில் புல் விதைகள் முளைத்து பூமியெல்லாம் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமியை பச்சை பசேல் என மாற்றிவிட்டன ஆனால் மூங்கில் விதைகளோ முளைக்கவும் இல்லை அவை முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை இரண்டாவது வருடமும் பார்த்தேன் புற்கள் இன்னும் வளர்ந்து பெருகியிருந்தன ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன மூன்றாவது வருடமும் பார்த்தேன் அப்போதும் இதே நிலைதான் நான்காவது வருடமும் பார்த்தேன் அப்போதும் இதே நிலைதான் ஆனால் ஐந்தாவது வருடம் பார்த்தபோது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைவிட்டிருந்தது அந்நேரம் புற்களுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய ஒரு செடியாகவே இருந்தது ஆறாவது வருடம் பார்க்கிறேன் நூறு அரிகளுக்கு மேல் வளர்ந்த மூங்கில் மரங்கள் பூமி எங்கும் வளர்ந்திருந்தன உட்களை விட பல மடங்கு உயரமாக அவை வளர்ந்திருந்தன ஐந்து வருடங்களாக மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்தன அவை எந்த காலநிலையையும் சகித்து வாழும் ஆற்றலை ஐந்து வருடங்களாக கற்றுக்கொண்டுள்ளன மிக உயரமாக வளர தம் வேர்களை பலப்படுத்தி கொண்டுள்ளன தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதும் முளைக்க ஆரம்பித்துள்ளன இப்போது எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்கும் சக்தி அவற்றுக்கு உண்டு நான் எனது படைப்புகளுக்கு அவற்றால் தாங்க இயலாத எந்த சவாலையும் கொடுப்பதில்லை நீயும் அப்படித்தான் என்னை பொறுத்தவரையில் நீ இன்னும் முளைக்கவே ஆரம்பிக்கவில்லை இப்போதுதான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை அறிந்து கொள்கிறாய் அவை உன் வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய் நீ இப்போதுதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய் அதனால்தான் நீ உன் வாழ்வையே முடித்துக்கொள்ள முடிவெடுக்கும் அளவுக்கு துணிச்சல் உனக்கு வந்தது நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அல்ல என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன சவால்களுக்கு முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்றே நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும் மூங்கில் மரங்களுக்கோ புற்களைப் போல ஒரு வருடத்தில் முளைத்து பெருக முடியவில்லை ஆனால் புற்களுக்கோ மூங்கில் மரங்களைப் போல உயரமாக வளர முடியவில்லை உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து உனது வாழ்க்கை பயணம் வேறு அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு உனது வாழ்க்கை என்னும் சவாலில் நீ வெற்றி அடைவதா அல்லது தோற்று போவதா என்பதை நீ தான் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறி இறைவன் முடித்தார் இதே மாதிரிதாங்க நம்ம வாழ்க்கையில நம்ம கெரியல்ல நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் கூட முன்னேற்றமே அடையாம இருக்கோமே நினைச்சு வருத்தப்படாதீங்க நாமளும் கண்டிப்பா ஒரு நாள் அந்த மூங்கில் மரத்தை மாதிரி உயர்ந்து வாழ்வோங்க இந்த கதை பிடித்திருந்தால் லைக் கொடுக்க மறந்துடாதீங்க பாய்